சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா முடியல சார். இன்னைக்கு பாருங்க, ரெண்டாவது நாள் நோன்பு வெற்றிகரமாக வச்சிட்டோம். இன்னும் கரெக்டாக ஆறு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு இருபது நிமிஷம் இருக்குது, நோன்பு திறந்துருவோம். நம்ம பாய் சார் தான் எடுத்து போயிட்டு சாயங்காலமான இட்டு போயிட்டு என் டூ கார்ஸ் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காரு. அவர் தான் வந்து நம்மளுக்கு இது செய்ய சொன்னார். செய்கிற பாருங்க, அவர் தான் இன்றைக்கி வந்து ஸ்பான்சரே பண்ணுறாரு அன்னதானம். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவர் கூட ஒருத்தர் இருக்கார், அவங்க பையன், சின்ன பையன். அவர் வந்து நோன்பு வந்து வைக்கிறாருன்னா பெரிய விஷயம். வா நைனா, இங்கே வா ராஜா. பாருங்க, இந்த குழந்தை அழகாக வைக்குது. நம்மளாம் எந்த ஒரு மனுஷன் நம்ம வைக்குது என்ன பாருங்க. எத்தனை நாளாக வச்சுக்கிறீங்கண்ணா?
நான் நாலு நாளா நாலாவது நோன்பு இன்னைக்கு.
நாலு நாள் வச்சுக்கிறேன். எத்தனை மணி நான் வைக்கிறேம்மா?
காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிக்கிட்டு ஆறு மணிக்கு முடிச்சுக்கிறது.
ஏந்து ஆ என்ன பேர் ராஜா உன் பேர்?
ரியான் ஷெரீஃப்.
சரியா சரி. இத்தனை நாலு நாளா முப்பது நாள் வைப்பியா நீ? கரெக்டாக கண்டிப்பாக வைப்பியா?
ஆ வைப்பேன்.
ரைட் ராஜா, ரொம்ப நன்றி ராஜா, thank you.
ஆ.
கடல் மேலே உள்ள பற்று பார்த்தீங்களா? ஒரு சின்ன குழந்தை வைக்கிது பாருங்கள். இதாங்க, அதாவது ஐந்தில் வளையாது ஐம்பது வளையும்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த வார்த்தை வந்து அந்த குழந்தை வந்து இது படிச்சு பாரு. அவர் அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்குறது கரெக்டாக கடைப்பிடிக்குது பாரு. நல்லா இருப்பேங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஒரு நடந்தது சொல்கிறத கேட்டுங்க. எங்கள் வீட்டில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எட்டு மணி தான் சாப்பாடே போடுவாங்க. காலைல எட்டு ஒம்பது ஆகிடும். நேற்று நாங்கள் இது போல் இருக்கிறோம், நோம்பு இருக்கிறோன்னு சொன்னால், இன்னைக்கு காலைல ஏந்து நாலு மணியில் ஏந்திரு ஏந்திரு சீக்கிரம் ஏந்திரு சீக்கிரம் ஏந்திரு சீக்கிரம் ஏந்து ஏந்து கரெக்டாக நாலரை மணிக்கு ஏந்தோம், உக்காஞ்சோம், கட்டில் உட்காந்தோம், உட்காந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் சாப்பிடு சாப்பிடு சீக்கிரம் சாப்பிடு சீக்கிரம் சாப்பிடு. நாலு நாற்பத்தஞ்சு ஆச்சு, நாலு நாற்பத்தி ஏழு மூணு நிமிஷம் சாப்பிடு சாப்பிடுச்சு. ஏப்பா சாப்பிட்டியா? நிம்மதியாச்சுப்பா. என்னான்னு கேட்டாக்கா, இந்த சோறு நல்லா இல்லை, அந்த குழம்பு நல்லா இல்லை, இந்த தக்காளி நல்லா இல்லை, அது நல்லா இல்லைன்ற. காலையிலேருந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்றாங்க. பார்த்தீங்களா? உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த நோன்பு இருக்குது அவ்வளோ அபூர்வமாக இருக்குங்க. ரெண்டு நாளாக இந்த முட்டியில் எனக்கு வலிச்சிருந்தது, கை காலெலாம் வலிது. இன்றைக்கி பார்த்தா லேசாக இருக்குது உடம்பே. ரெண்டு நாளுக்கே. அப்போ முப்பது நாளுக்கு இருந்தால் எப்படி இருக்கும் பாரு. நல்லா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் பாருங்க, கடவுளுக்கு உள் மனசோடு வச்சு பாருங்கள், நல்லா இருப்போம். நாளைக்கு ஒரு நாள் வச்சுட்டு சனிக்கிழமை நைட்டு திருச்செந்தூருக்கு நாங்கள் கிளம்புறோம். திருச்செந்தூர் நாங்கள் வரைக்கும் போகிறோம். நான் எங்கள் தம்பி வரைக்கும் போயிட்டு பார்த்துட்டு சனி ஞாயிறு இருந்துட்டு திங்கக்கிழமை வந்துடுவோம். எல்லோரும் வந்துடுங்க. ரெண்டு நாள் லீவு. நாளைக்கு இருப்பேன். சனிக்கிழமை நைட்டு தான் நாங்கள் கிளம்புறோம். போய் பார்த்துட்டு ஆண்டவனும் வர போகிறோம் பாருங்க. ஏன்னா என்ன தெரியல, முருகர் என்னை கூப்பிட்றாரு, போயிட்டு வரணும்னு ஆசை, போயிட்டு வரேன் பாருங்க. அட்டகாசமான ஃபிகோ பாருங்க, தெல்ல தெளிவாக. ஒரு முக்கியமான விஷயம் லாஸ்ட்டாக சொல்கிறேன், வீடியோ பார்த்துன்னு வாங்க. இது முக்கியமாக எல்லா வீட்டுக்கும் தேவைப்பட விஷயம் சொல்கிறேன் பாருங்க. அட்டகாசமாக ஃபிகோ பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்குறாங்க. அப்புறம் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சா ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு உடச்சி வாங்கி தர தரமான வண்டி, குவாலிட்டியாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் இன்ஜினே வேலை செய்திருக்காங்க. ஏன்னா எட்ட ஒன்று மாத்திரம் மெர்சிக்ஸ்லாம் ஓட்டாதீங்க. ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அந்த இன்ஜின் சீட்டிங் ஆகிற வரைக்கும் அப்புறம் மெர்சி ஓட்டுங்க. சூப்பராக இது இன்ஜின், ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஜின் வண்டி. நான் ஓட்டு வந்த அந்த வண்டி இருக்குது, மெக்கானிக் சொல்லியே கொடுத்தாரு. ஆனால் இந்த இன்ஜின் வேலை செய்திருக்கு நான் வண்டி, அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஓட்டுங்க. அந்த இன்ஜின் வந்து சீட்டிங் வரைக்கும் நல்லா ஓட்டுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்ட பிறகு தான் நீங்கள் எல்லாமே பண்ண முடியும். அது வரைக்கும் மெதுவாக போங்க. ஒரு எண்பது தொண்ணூறு வரைக்கும் போகலாம். நூறு நூற்றி மூணு செம்மையாக போகும் சார்.
ஒரு லட்சம் வாரண்டி கொடுத்துறாங்க.
சார் ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு வாரண்டி சார் இந்த வண்டிக்கு மெக்கானிக் கொடுத்துக்கிறாரு. ஆனால் அந்த ஒரு லட்சம் ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு நான் வாரண்டி தரேன்னு சொல்லிக்கிறாரு. அதை நல்லா வண்டி விட்டுறாதீங்க. கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா சொல்லிட்டு ரெண்டு ரூபாய்க்குள்ளே கேட்குறாங்க. ஒரு மெக்கானிக் வண்டி, சஸ்பென்ஸ் வேலை, நாலு டயரு, உள்ள இன்ட்ரிலு, சீட்டு பக்கா இருக்கும், விட்டுறாதீங்க. ஐ டுவெண்ட்டி பாருங்கள், பதினாலு பதினஞ்சு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர். நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சார் டீசல் எப்படியா, அதுவும் டீசலு இதுவும் டீசலு, ரெண்டுமே டீசலு. நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏறா. அஞ்சு ஐம்பது கிடையாது, அஞ்சு ரூபா கிடையாது, நாலே முக்கா கிடையாது, நாலாயிரம் ரூபாயும் கிடையாது, நாலே காலம் கிடையாது. எவ்வளோதான் தருவோம் சரவணா? நாலு ரூபாய் தரலாம் சார். நாலு ரூபாயும் கிடையாதான் சார். எவ்வளோதான் தரலாம்? மூணு தொண்ணூறு. ஒரு மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி நான் தரேங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு யாருன்னா மூணு லட்சத்தி எண்பத்தாயிரத்துக்கு யாருன்னா கொடுத்துட்டு போகலாம். ஐ டுவெண்ட்டி பதினாலு பதினஞ்சு டீசல் வண்டி, இருபது வரும் மைலேஜ். இதுவும் இருபது இருபது வரும் மைலேஜ். ரெண்டு ரூபா வச்சு நான் வாங்கி தரேன், எடுத்துகிட்டு போங்க. நல்லா இருக்கட்டும் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. பாருங்கள், உள்ள இன்ட்டுலாம் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஒன்று கூட சொல்ல முடியாது. கல்யாண பொண்ணு எப்படி இருக்குமோ அது மாதிரி சார் வண்டி.
Full makeup set.
Full makeup set sir, fair and lovely. அதே பார்த்தீங்கன்னாக்கா லிஃப்ட்டுக்கு மொத்தம் போட்டுக்கு சார். சரியாக இது வண்டி. இன்ஜின் இன்ஜின் அருமையாக இருக்குது வண்டி. ஸ்டார்ட் பண்ணி வேறு காட்டுற மாதிரி மெயினாக தெளிவான பாடி சார் வண்டி. ஒரே சின்ன ஒரு மாசு மாதிரி கூட பார்க்க முடியாது. A C, power steering, power window, central lock, i twenty பாருங்க, நல்லா இருக்கும் வண்டி. அந்த வண்டி மட்டும் ஸ்டார்ட் பண்ணி காட்டா. நாளைக்கு அந்த வண்டி மட்டும் வாட்டர் வாஷ் பண்ணி விடு மணி. தூக்கு தூக்கி வீசி பேண்ட் ஓப்பன். அந்த பக்கம் அந்த பக்கம் வீசி. அது ஸ்டார்ட் பண்ணு, நியூட்ரல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணு. பேண்ட் ஓப்பன் பண்ணு, பேண்ட் ஓப்பன் மணியா, பேண்ட் ஓப்பன். ஆ இந்தா இப்போ பாருங்க. லைட்டாக ரேஸ் பண்ணுப்பா, ரேஸ் பண்ணு லைட்டாக லைட்டாக லைட்டாக. ம் லைட் லைட் ரேஸ் பண்ணு, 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 ரேஸ் பண்ணு. சூப்பராக இன்ஜின் இன்ஜின் ஆறு தெரியல, நல்லா இருக்கும் மைலேஜ். இந்த வண்டி காட்டுற மாதிரி இதுங்க சூப்பராக சிக்கு காட்டுப்பா கிட்ட.
எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிருக்கு? இது வந்து எண்பத்தஞ்சாயிரம் ஓடிதான் சார். அது எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி தேவையே தேவையில்ல. எண்பத்தாறாயிரம் அது தேவையே தேவையில்லைன்னா இன்ஜின் வேலை செஞ்சுன்னு நல்லாயிருக்கும் வண்டி. விட்றா விட்றாதீங்க, நல்ல வண்டி. நாளைக்கு ஒரு நாள் இருப்பேன், நாலு நாளைக்கு ஒரு நாள் இருப்பேன். சனிக்கிழமை நைட்டு நான் கிளம்புறேன். சனிக்கிழமை கூட இருப்பேன், சனிக்கிழமை நைட்டு தான் கிளம்புறேன். வந்து டக்குன்னு ஒன்று ஒன்று எடுத்துன்னு போங்க. இந்த ரம்ஜானுக்குள்ளே இரநூத்தம்பது விற்று காட்டுன்னு சொல்லிட்டேன். நீங்கள் நம்பாட்டீங்க. இந்த ரெண்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்பது வண்டி விற்று வச்சுக்கிறேன். லைனாக போட போகிற வீடியோவை. வர வண்டி நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆகிடுது. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாரு சார். ஒரு அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே வராங்கனாக்கா, ஒரு வீட்டில் ஒரு வாடகை இருக்கிறானாக்கா, அதிகபட்சம் அந்த வீட்டில் ஒரு மாதமாக ஒரு வருஷமாவது இருங்க. அந்த வீட்டில் வாடகை இருந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து எப்படின்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒன்று ஒரு வீட்டை வாங்கணும், ஒரு இடத்த வாங்கணும், எண்ணெய் வச்சு வாழ கற்றுங்க. சும்மா அந்த வீட்டில் வந்து வந்துட்டு இருக்குது ஒரு ஒம்பது வருஷம் பத்து வருஷம் ஒரே வீட்டில் இருக்குன்னு எண்ணெய் வைக்காதீங்க. ஜானு இடமா இருந்தாலும் நம்ம சொந்த இடம்னு ஒன்று இருந்து நம்ம இடத்துல இருந்து வாழ கற்றுங்க. ஒவ்வொருத்தரும் வீட்டு வாடகைறாங்க, வீட்டு வாடகையை சரியாக கட்டுறது கிடையாது. ஒரு மாதத்தில் ஒரே ஒரு ஒரு வருஷத்தில் ஆறு மாதத்தில் வீடு காலி பண்ணி இன்னொரு வீட்டுக்கு பார்த்து, இன்னொரு வீட்டு வாடகை சரியாக கட்ட இன்னொரு வீட்டுக்கு பார்த்து, முறை வாசல் கட்டணுன்னுவாங்க, கரண்ட்டு பில்லு கட்டலைன்னுவாங்க, அதில் பாத்ரூம் போட்டு போக சொல்ல உள்ளே போய் ஒஞ்சி போச்சுன்னுவாங்க. நிஜமாக சொல்கிறேன் பாருங்க, நரக வாழ்க்கை அந்த வாடகை வாழ்கிற வாழ்க்கை நரக வாழ்க்கை. இப்போவும் சொல்கிறேன் இப்போவும் சொல்கிறேன் பாருங்க, சொந்த வீடு வாங்க, எண்ணி வயிறாத்துல வாழ கற்றுங்க. எண்ணி ஒரு வருஷம் ஆச்சா அந்த வீட்டை விட்டு போயிட்டு சொந்த இடம் ஒன்று வாங்கி சொந்த வீட்டுக்கு போகணுன்னு எண்ணெய் வச்சு வாழ கற்றுங்க. வாடகை மட்டும் வாடகை இருக்கணும்னு சொல்லிட்டு எண்ணெய் மட்டும் தயவுசெய்து வைக்காதீங்க. ஜானி இடமா இருந்தாலும் அது சொந்த இடமா இருக்கணும். ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சின்ன இதுங்க, ஹஸ்பண்டு ஒய்ஃபு மூணு குழந்தைங்க, எண்ணி ஆறே மாதத்தில் வாடகை கட்ட முடியல அவங்களால. மிடில் ஃபேமிலி அவங்களால முடியல. வீட்டை விட்டு வெளியே போ, காலி பண்ணி போ அப்படின்றாங்க. என்ன பண்ணுவீங்க பாருங்க, கஷ்டமாகி போச்சு பார்க்க சொல்லி அவங்களுக்கு. அதனால் சொல்கிற பாருங்க, வயிறாத்தோட வாழ கட்டுங்க, பணத்தை சிக்கனமாக சேர்க்க கற்றுங்க, பணத்தை சிக்கனமாக சேர்க்க கற்றுங்க. செலவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப செலவை கம் பண்ணுங்க. ரொம்ப ஆடம்பரம் செலவு பண்ணவே பண்ணாதீங்க. ஆடம்பரம் செலவு பண்ணினாக்கா வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியாது. மூணில் ஒரு பங்கு தனியாக சேமிப்பு பண்ணுங்க சார். ஒரு ஒரு வருஷத்துக்கு முப்பதாயிரம் சேர்க்கலாம் சார். அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வருஷம் ஐ மூணு பாஞ்சு ஒன்றரை லட்சம் ரூபாய் ஒரு காலிமான ஃப்ளாட் வாங்கி போட்டு சொந்த இடம் கட்டு சார். குடிசை கூட கட்டு சார், சொந்த இடத்துல கட்டு சார். தயவுசெய்து வாடகை மட்டும் இருக்காதீங்க. அவன் சொல்கிறதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் நாங்கள் வந்து எங்களது கடை ஒன்று வச்சு நடத்தினோம். அந்த வாடகையில் இருந்தோம். அந்த வாடகையிலேருந்து எவ்வளோ நாங்கள் கஷ்டப்பட்டோன்னு தெரியுங்க. நாங்கள் நல்லா பிக்கப் ஆகினே இருக்கும். பிக்கப் ஆகும்போது கடையை காலி பண்ணிடுவாங்க.
அவ்வளோ கஷ்டப்பட்டோம் நாங்கள். வயிறாத்துன்னு அப்பயே எங்களுக்கு அந்த வயிறாகும். கஷ்டப்பட்டு ஃபைனான்ஸ் வாங்கி எப்படின்னா சேர்த்து கீர்த்து கஷ்டப்பட்டு இடத்த ஒன்று வாங்கி நம்மளும் ஒரு சொந்த இடம் வச்சுருந்தோம். எங்கள் சொந்த ஊரில் ஒன்று இருக்குது இடம், அது கடை வச்சு நடத்தி படிப்படியாக படிப்படியாக பார்த்தோம். அது தொழிலே எங்களுக்கு வேஸ்ட்டு, ஒத்து கொடுக்கல, கை கொடுக்கல எங்களுக்கு. அது மாதிரி போன ஒரு மெக்கானிக் வேலை செஞ்சோம், அப்படி வந்தோம், அப்படி கார் பிஸ்னஸ் பண்ண ஒன்று வந்து பார்த்து எந்த தொழிலாக செஞ்சாலும் சார் விரும்பி செய் சார், லவ் பண்ணி செய் சார், நல்லா இருப்போம் சார். விரும்பி செய்யுங்க, நம்மளை அதையோ தூக்கி விட்ருவோம், நம்ம டாப்பில் தூக்கி விட்ருவோம். அதனால் சொல்கிற பாருங்க, எண்ணி யார் யார் வாடகை வீட்டில் இருக்கிறீங்களோ கஷ்டப்பட்டு சொல்கிற வாடகை வீட்டில் இருக்கிறவங்க தயவுசெய்து எண்ணி ஒரு வருஷத்துக்குள்ளே நீ கார் வாங்குறியோ இல்லையோ சொந்த வீட்டை வந்து வாங்க, வாங்கிட்டு என் காரை வந்து வாங்க. வந்து முதல்ல வந்து வாடகை வீட்டில் தயவுசெய்து இருக்காதீங்க, சொந்த வீடு இருங்க. சொந்த வீடா வாடகை வீடான்னு இன்றைக்கி ஹெட்டிங் டாப் டாப்லேயே போட போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் சொந்த வீடு, ஜான இடமா இருந்தாலும் சொந்த வீடாக இருக்கட்டும். அவங்க சொல்கிற பேச்செல்லாம் காதுலாம் காது வாங்க முடியாது. அப்படியாப்பட்ட பேச்செல்லாம் பேசுவாங்க. லைட் ஆறு மணிக்கு போடாத, முறை வாசலில் பெருக்குன்னுவாங்க, பாத்ரூம் ஏன் க்ளீனாக இல்லைன்ற, அதில் டாய்லெட் போனால் ஏன் ரொம்பி போச்சு அதை க்ளீன் பண்ணி வெளி தள்ளியான்னுவாங்க. பல டார்ச்சரு. அதனால் பாருங்கள், ஏன்னா வாடகை இருந்து பாருங்க அவங்க தெரியும் அவனுக்கு கஷ்டம்னு சொல்லிட்டு. அதில் சொந்த வீட்டு வாங்க, நல்லா இருப்பேன் சார். சொந்த வீட்டை வாங்க, சரவணன் காரை வாங்கு, அவ்வளோதான் சொல்ல பாருங்க. கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார், காரை வேணும் சார், நல்லா இருப்பேன் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவ் வரும். இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற bypass, Tiruchendur Murugan cars, Arcot bus stand வந்தனாக்கா யார் கடை சொல்லுவாங்க, இந்த லோன் ஆப்ஷனு, ஃபைனான்ஸு, ஜிபே எல்லாம் not allowed. மொத்த பேங்க்கை மொத்தம் ஸ்டாப் பண்ணி க்ளோஸ் பண்ணி பூட்டு போட்டாங்க இந்த. அதனால் ஜிபே கீபே எல்லாம் கிடையாது. வந்துருங்க. கரெக்டாக மணி டைம் ஆச்சு, இன்னும் ஒரு ஆறு அஞ்சு ஆச்சு, ஆறு இருபத்தேழுக்கு நோம்பு திறக்க போகிறோம். போயிட்டு என்னென்ன சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பாரு. முதல்ல வந்து இதான்ப்பா தர்பூசணியாப்பா, தர்பூசணி, பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழம், தர்பூசணி, கொஞ்சம் லைட்டாக சமோசா, அப்புறம் அந்த அந்த நோம்புல கஞ்சி கொடுப்பாங்க, அந்த கஞ்சி, அப்புறமேட்டு என்ன வேறு என்ன சொன்னீங்க, ஜூஸு, வடை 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 வடை, அடை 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 வடையாது. எல்லாரும் வீடியோவில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ கொஞ்சம் பேசினுக்கிறேன், அதை உணர்ச்சி வசமாக பேசிக்கிறேன். கொஞ்ச நேரம் அப்படியே பேட்டு டவுன் ஆகினே இருக்குது. அதனால் போய் சாப்பிட்டு வரும். இன்னும் ஒரு நாளைக்கு ஒரு நாள் இருந்துட்டு என் பேர் முருகன் வந்து அரோஹரா போயிட்டு முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வர பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். பாருங்க, நோம்பு வச்சுட்டோம். சமோசா முதல்ல உள்ள போகுது. அதுக்கடுத்து
தர்பூசு,
தர்பூசியா தர்பூசி, அப்புறம் வடை கொஞ்சம் போகுது. கொஞ்சம் எடுத்துதான்
என்ன மட்டன் கபாப்பா?
தெரியல, கஞ்சி,
மட்டனு.
அடா அடா அடா.
போதும்பா, அடிச்சு ஓட்டுப்பா. அடா அடா அடா, செம்மையா பாரு வண்டி. வண்டின்னா வண்டி வெறித்தா டீசல் வண்டி டீசல் இருந்தால் இன்றைக்குமே வேறு லெவல். அப்படியே வெறித்தனமாக இது பாரு வண்டி சூப்பராக. கொஞ்சம் மெதுவாக ஓட்டணும், ஏன்னா சி இன்ஜின் செடியும் சூப்பராக ஓட்டு ஓட்டு ஓட்டு. சூப்பராக இன்ஜின் நல்லா அதிகமாக இருக்கு வண்டி. Super up super up.